அவர்களின் புற அழகு என்ற தலைப்பின் கீழ் சமீனா பானு அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோர்களே, சகோதரிகளே, இப்போ ஒருத்தர்கிட்ட போய் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு, உங்க ரோல் மாடல் ஹீரோ யாருன்னு அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? யாருன்னே தெரியாத ஒருத்தனை தன்னோட ஹீரோன்னு சொல்லிட்டு உச்சந்தலை இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிப்பாங்க. ஆனா நம்ம உண்மையான ஹீரோ அப்படின்னா ஈருலக தலைவரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். எத்தனையோ பேரை வர்ணித்திருப்போம். ஆனா நான் இப்ப வர்ணிக்க போறது நம்ம ரியல் ஹீரோவான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி. வெண்மையும் செம்மையும் கலந்த ஒரு நிறம், நிலவு கூடி இருக்கும் பூமுகம், நிலவின் முழு அழகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புருவம் அடர்ந்திருக்கும், இமைகள் நீண்டிருக்கும், நன்கு கருத்த கருவிழி, பற்கள் ஒளி வீசும், கண்ணின் கீழே சுருமாயிட்டதை போல இருக்கும், தாடிகள் அடர்ந்திருக்கும், முடி தோள் வரை இருக்கும், தோள்கள் விரிந்திருக்கும், தங்கள் தலைமுடிகளை நடுவில் விகிழெடுத்து சீவுவார்கள். அதிக உயரமும் இல்லை, குட்டையும் இல்லை, அதிக சதையும் இல்லை, அதிக மெலிந்தவரும் இல்லை. அவர்களின் அங்கங்கள் அழகான அளவாகும், நெஞ்சோடு வயிறு சமமாகும், உள்ளங்கால் பாதம் சதையாக இருக்கும், குதிங்கால் சதையின்றி மெலிதாக இருக்கும். வியர்வையில் கஸ்தூரி மணம் வீசும், வேறெங்கும் காணாத பிரகாசம். அவர்களின் முதுகில் இரு புஜங்களுக்கு மத்தியில் புறாவின் முட்டையைப் போல நபித்துவ முத்திரை இருக்கும். அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியும் பொழுது தலையிலும் தாடியிலும் 20 விட குறைவான வெள்ளை முடிகளே இருந்தன. உள்ளும் புறமும் அழகின் மறு உருவமாக வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கும் மேலாக நேசிப்போம் என்று சொல்லி நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.